குட் மார்னிங், காலை வணக்கம். இன்னைக்கு DAY 3 ரொம்ப சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. காலைல 5 மணிக்கே ஏஞ்சிட்டேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, 6:30 மணிக்கு தான் ஏஞ்சேன். ஏன்னா முதல் நாள் நைட்டு வந்து டீம் டிஸ்கஷன் இருந்துச்சு. நைட்டே முடிவு பண்ணிட்டு தான் படுத்தேன் 6:30 மணிக்கு எழுந்திரிக்கணும்னு. அதே மாதிரி நினச்சதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டீம் மீட்டிங் இருக்குது, அதுக்கும் கிளம்பிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் வந்து நீம் ப்ளஸ் மஞ்சள் இது கலந்து சின்னதாக டெய்லி நான் சாப்பிடுவேன். அதுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து யோகாசனங்கள் எல்லாம் முடித்தாச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஜிம்மில் பேக் ஒர்க் அவுட்டு, அதாவது லேட் ஒர்க் அவுட்டு, அதுவுமே சூப்பர் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பைசப்ஸ் ஒர்க் அவுட்டு, அப்புறம் ஈவினிங் வந்து லெக் ஒர்க் அவுட்டு, அதுவும் வந்து சிறப்பாக கம்ப்ளீட் ஆக போகுது. இன்றைக்கி என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே ஒரு விஷயம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னா we should have a strong purpose. For example, எப்போதுமே கேட்டுக்கும் ரேட்டுக்கும் ஒரு ரேஸ் நடக்கும், எலிக்கும் பூனைக்கும் ஒரு ரேஸ் நடக்கும். எலிக்கும் பூனைக்கும் ரேஸ் நடக்கும்போது 90% ஆஃப் the டைமில் பார்த்தீங்கன்னா எலி தான் ஜெயிக்கும். ஓகேங்களா? ஒன்லி 10% ஆஃப் the time தான் பூனை ஜெயிக்கும். எலி வந்து பூனையோட ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடியதாக கிடையாது, பூனை வேறு லெவலில் ஃபாஸ்ட்டாக ஓடும். பட் இருந்தாலுமே 90% வந்து எலி தான் ஜெயிக்குது. ஏன் 90% எலி தான் ஜெயிக்குதுன்னா ரொம்ப சிம்பிள். எலி தன்னோட உயிருக்காக ஓடுது, பூனை உணவுக்காக ஓடுது. பூனைக்கு அந்த ஒரு எலி இல்லைனாலும் இன்னொரு எலி கிடைக்கும். ஆனால் எலிக்கு ஒரே ஒரு உயிர் தான் இருக்குது. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னா அதை பண்ணணுன்ற காரணம் எந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்கோ அப்போ மட்டும்தான் அதை நம்ம பண்ண முடியும். அந்த காரணம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம 1008 காரணங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஏன் இதை பண்ணணுன்ற ஸ்ட்ராங் எமோஷ்னல் ரீசன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தான் ஒரு பந்தை கொண்டு வந்து தண்ணியில் வச்சு அழுத்தினாலும் அது கண்டிப்பாக மேலே வந்துடும். எவ்வளோ டீப்பில் போய் ஒரு பாலை தண்ணியில் வச்சு அழுத்தினாலும் அது கண்டிப்பாக மேலே வந்துடும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற காற்று அதை வந்து அதே இடத்துல வர விடாது, மேலே வந்துடும். அதே மாதிரி நமக்குள்ளே எந்த அளவுக்கு ரீசன் ஸ்ட்ராங்காக இருக்குது, நமக்குள்ளே என்னென்னலாம் பண்ணணுன்ற காரணங்கள் இருக்குது, என்னென்னலாம் வெறி இருக்கோ அது மட்டும்தான் நம்மளை மேலே கொண்டு வரும். ஸோ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சதை முடிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான ரீசன் வேணும். நினச்சதை முடிக்கணும்னா ரொம்ப சிம்பிள். காலையில் ஏந்திரிக்கணும்னா கூட ஸ்ட்ராங்கான ரீசன் வேணும். என்ன பண்ணாலும் ஸ்ட்ராங்கான ரீசன் வேணும். அந்த ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கா உங்களோட லைஃப்பில்? நீங்கள் என்ன பண்ணணுன்ற ரீசன் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதுக்காக வேலை பார்க்க ஆரம்பிங்க. இன்னிலேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆல் the best, வாழ்த்துக்கள். டே 4ல் சந்திக்கலாம். பாய்.